அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நம்மளை தேடி வரவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய பணிவிடை விருந்தோம்பல்னுட்டு திருக்குறளில் தனியாக 10 பாடல் சொல்கிறார். அந்த விருந்தோம்பல் எப்படி இருக்கணும், நம்மளை நாடி வரவங்களுக்கு அவங்களுக்கு விருந்து எப்படி கொடுக்கணும், வேண்டா வெறுப்பா ஒரு இதுவும் பண்ணவே கூடாது. நம்ம எதை செய்தாலும் அதை அன்போடு செய்யணும். அந்த மாதிரி இந்த ஆசிரமத்தில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கிறவன் இல்லாதவன் அந்த மாதிரி பாகுபாடு இருக்கக்கூடாது. அன்பை போதிக்கிறோம் அன்பை போதிக்கிறோன்னுட்டு சாப்பாட்டில் வந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பார்த்தோம்னா அப்புறம் எங்கேருந்து அன்பை போதிக்கிறது? அதனால் அன்புன்றது எல்லாரும் ஒன்று தான், ஒரு மனிதன்தான். ஜாதி மதமே நான் எப்பவுமே யோசிக்கிறதே கிடையாது. எனக்கு எந்த ஜாதியும் கிடையாது, மனித ஜாதி அவ்வளோதான் எனக்கு தெரியும். மனிதன் உயர்ந்தவன் உலகத்தில் மற்ற உயிரினத்தை விட, ஆனால் மனிதனை விட உயர்ந்தவன் இறைவன் உயர்ந்தவன். அதனால் இந்த மனுஷனை நினைச்சத்தை விட்டுட்டு இந்த ஜாதி அந்த ஜாதி, இவன் பணக்காரன் அவன் இன்னைக்கு பணக்காரன் நாளைக்கு பிச்சைக்காரன், நாளைக்கு பிச்சைக்காரன் நேற்று இன்னைக்கு பணக்காரன், இது மாறும் உலகம். ஆனால் மனம் மாறிடக்கூடாது, மனுஷனுடைய தரம் மாறிடக்கூடாது. தரம் மாறாமல் மனிதன்றதை பாருங்க, அன்போடு எல்லாம் செய்யுங்க. அதை தான் இன்றைக்கி 40 பேர் அவங்க மலேசியாவிலேருந்து இன்றைக்கி இங்கே வந்திருந்தாலும் இதை எதுக்காக செய்கிறோன்னு சொன்னால், இன்றைக்கி நீங்கள் மலேசியாவுக்கு போக போகிறீங்க, ஒரு வீட்டில் ஒரு விருந்துக்கு போகிறோம், அந்த வீடை விட்டுட்டு திருப்பி நம்ம பழைய இடத்துக்கு போகும்போது சொல்லுவோம், அந்த வீட்டுக்கு ஏயா போகணும், போனதை விட சும்மா இருக்கலையா, போனால் பச்சை தண்ணி கூட கொடுக்கலையா அப்படின்னு. அதே நேரத்தில் சில வீட்டுக்கு போகணுன்னாப்பா என்ன அன்பாக கவனிச்சாங்கப்பா அப்படின்னு. அப்போது அந்த வார்த்தை தான் வழக்கம், அந்த வார்த்தைக்கு இருக்கிற சக்தி தான் பெருசு. அதனால் நம்மளை நாடி வர அத்தனை பேருக்கும் நம்ம என்ன செய்யணுமோ நம்ம கடமையை தவறாமல் செய்யுங்க, அது எல்லாருக்கும் நல்லது.
ஓகே சாமி. அப்புறம் இந்த இடைகலை 1 மணி நேரம், ஒரு 3/4 மணி நேரம் ஓடுது, பின்கலை 3/4 மணி நேரம் ஓடுது. சூரியகலை அப்போ தான் செயல்படும்.
சூரியனும் சந்திரனும் தான் ஓடிக்கிறாங்க சாமி, மாறி மாறி. ஏத்துறதும் இறக்கிறதும் ஏத்துறதும் இறக்கமாகுது. உடம்புக்கு சூரியகலை மூலியமா சூடு ஏறுது. இந்த ஏறின சூடை திரும்ப சந்திரகலை என்ன பண்ணுது, இந்த உடம்பு தாங்காதுப்பா, இவ்வளோ சூடு வந்து இந்த உடம்பு ஏற்றுக்காது அப்படின்னு என்ன பண்ணுது, மூச்சு மாறி இந்த தேவையான அளவுக்கு அந்த சூட்டை குறைக்குது. எது? இடைகளையும் பிங்களையும் மாறி மாறி ஓடி.
மாறி மாறி ஓடி சூடு ஏறதும் குறைஞ்சது மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறது? அங்கே ஒருத்தர் சொல்லிட்டு போட்டார், கொல்லன் உலை போல கொதிக்குதடி என் வயிறு. இதை கொல்லன் உலை முறை ஓடிக்கிறேன்னா இப்படி ஏறது இறங்குனா என்னைக்கு அது கொதிக்கிறது? கொதிக்கவே கொதிக்காது. அப்போ என்ன பண்ணுறாரு, இந்த ரெண்டு மூச்சும் உனக்கு உதவாதுடா, இது ரெண்டுத்தையும் ஏற்றும் போய் அக்னி கலையான சுழுமுனையில் ஏற்று, அதில் நீ ஏற்றிட்டேன்னு சொன்னால் இது அணையாத அடுப்பு மாதிரி, கொல்லன் உலை மாதிரி எப்பவுமே கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த கொதிப்பு அந்த சூடு தான் நம்மளை இறைவன்கிட்ட போய் சேர்க்கும். ஏன்னா நம்ம மனசை, நம்ம ஆன்மாவை, ஆன்மா சுத்தமான பொருள் தான். ஆனால் உயிர் போகும்போது இந்த மனம் புத்தி எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துன்னு போய் போகுதுல்ல. அப்போ ஏதோ ஒரு வகையில் அதை அழுக்கு பட்டிங்கன்னா இன்னொரு பிறவி. உத்தமனா இருந்தால் நான் ஏன் பிறக்க போகிறேன்? ஏதோ பாவம் பண்ணாலும் எனக்கு பிறவி கொடுத்தான். அந்த ஏதோ ஒன்று பாவம் பண்ணது மனம் பண்ணிச்சுப்பா. அதை அழிக்கணும்னா இங்கே தண்ணி கழுவுற மாதிரி உடம்பு கழுவுற மாதிரி கழுவ முடியாது. அக்னியில் அதை குளிப்பாட்டு. அப்போ உன் மூச்சை இடைகளை சந்திரகலையுமா ஓட்டுறதை நிறுத்தி, சூரியகலையுமா ஓட்டுறதை நிறுத்திட்டு அக்னி கலை ஏற்று, அதுக்கு பேர் அதை தான் இப்போ நமக்குள்ளே பண்ணின்னு இருக்கிறோம். அந்த அக்னி ஏறுனா அவனுக்கு மரணம் இல்லை, அது இறைவன்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கும். இதுதான் சம விஷயம்.
சரி, ஓகே சார். அப்புறம் கருணை இல்லாதவனால கடவுளை காண முடியுமா?
கருணை
கருணை இல்லாதனால கடவுளை காண முடியுமா?
காணவே முடியாது சாமி, காணவே முடியாது. ஐயா வள்ளலார் சொல்றாரு, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். ஏன் வாடினோம்? பயிர் வேணாம், உலகத்தில் பயிரே அடியிலையா? ஏன்னா அந்த ஒரு பயிர் விளைஞ்சதுன்னா நெல் கதிர் வருது. அந்த நெல்லு கதிர் ஆயிரம் ஆயிரம் கதிர்களை உற்பத்தி பண்ணக்கூடிய சக்தி இருக்குது. இது மாறி மாறி உற்பத்தி பண்ணால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிருக்கும் அது போய் சேரும் அப்படின்னு யாரை பார்த்து பாரு, பயிரை பார்த்து அவர் வாழலை. இந்த பயிர்னால வெளியக்கூடிய போகத்தை அனுபவிக்கக்கூடிய இந்த உயிரெல்லாம் நல்லா இருக்குமே அப்படின்னு அவர் கருணை வச்சதுனால தான் அவரே அக்னியாக நிற்கிறார். அவருக்கு சும்மா வந்து இல்லை, அவர் பாடம்லாம் பண்ணலை. ஆனால் அவருக்கு இறைவனோட அருளால் பிறவிலே அது தொடருது. அண்ணன் என்ன பண்றாரு, அண்ணா உபதேசம் உபசங்கம் பண்றாரு. வீடு வீடாக போய் வசதியானவங்க என்ன பண்ணுவாங்க, என் வீட்டில் வந்து ஒரு நாள் வந்து பிரச்சனை இது பண்ணுங்க, சத்சங்கம் பண்ணுங்க. சத்சங்கம் பண்ணால் நான் எல்லாரையும் கூட்டி சாப்பாடும் போடுவேன். இறைவனோட அருள் எல்லாருக்கும் போய் சேரட்டும், இறைவனை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அவங்க அண்ணனை வச்சு கூப்பிடுறாங்க. அங்கே இருக்கிற செட்டியார்மார்கள் நல்லா வசதி படைச்சவங்க. ஒரு நாள் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை. அண்ணனுக்கு தம்பி என்ன பண்ணுறாரு, தம்பி நேராக போ, எதுவும் பேசாத, உனக்கு எதுவும் தெரியாது, நீ எதுவும் படிக்கலை, நேராக போ, கற்பூரம் ஆரத்தி காட்டு, கம்முன்னு வந்துடுறானே என்ன அப்படின்றாரு. சரிப்பா சரிண்ணா என்ன சரியா அண்ணா அப்படின்ட்டு போகிறாரு. போனவர் அங்கே என்ன பண்ணுறாரு, யார்ப்பா இந்த மாதிரி அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, நான் தான் வந்திருக்கிறேன், என்ன அமிச்சார் என்ன. நீயா? பார்த்தா சின்ன உருவம், நீயா, நீ என்ன பண்ணுவ அப்படின்னாரு. என்ன ஒன்றும் சொல்லலை, இந்த மாதிரி ஐயாவுக்கு வந்து ஆரத்தி எடுத்து 2-3 பாட்டை பாட சொல்லியிருக்காரு. அப்படியே பாட்டெல்லாம் பாட தெரியுமா? பாடுவேன் அப்படின்னு அவர் பேச ஆரம்பித்த உடனே இவரை ஏதோ துரும்பு மாதிரி நினச்சவங்க அண்ணாந்து பார்க்க அளவுக்கு ஆக்கிட்டார்.
புரியுதுங்களா? அப்போ இந்த நிலைக்கு காரணம்னா இது இயற்கையாகவே சிலருக்கு மட்டுமே கிடைக்கும். கிடைக்காதவங்களுக்கு விட்டுடலாமா? முயற்சி. எல்லாருக்கும் இந்த சக்தி இருக்குது, ஆனால் குடுப்பனை இல்லை. குடுப்பனை இல்லாமல் போனது காரணம் அவன் அவன் கர்மா அவனை தடுக்குது. நல்ல குரு கிடைச்சிட்டார், நல்ல பாடம் கிடைச்சிட்டார், ஆனால் முன்னேறவே முடியல சாமி அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவன் வினை அவனுக்கு முன்னாடி போய் நின்று அதை மறைக்குது. சரிங்களா? இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா வள்ளலார் சொன்ன மாதிரி கருணையோடு இருக்கணும். கருணை உள்ளவன் அடுத்தவன் துரோகம் பண்ண மாட்டான், எப்போ ஆட்டையை போடலாம்னு நினைக்க மாட்டான். இப்போ ஆசிரமே ஆட்டை போகிறவங்களாம் இருக்கானே, ஆளை ஆட்டையை போகிறதெல்லாம் போய் ஆசிரமத்தையும் ஆட்டையை போடலாம்னு நினைக்கிறவங்களாம் இருக்கிறான். அப்போ என்ன அர்த்தம்? இந்த பாடம் அவனுக்குள்ள தேங்காய் தண்ணி மாதிரி கருணை தேங்கி வைக்கணும். ஐயா சொல்வாரு, தேங்காய் கருணை வெள்ளம் தேக்கி இருந்து உண்பதற்கு. நீ பண்ணக்கூடிய பாடம் உனக்கு கருணை என்ற செல்வத்தை உனக்கு உச்சியில சேர்த்து வைக்கும்பா. அந்த அமுதத்தை நீ மேல்நிலைக்கு ஏறுமா தான் சாப்பிடணும். தேங்காய் கருணை வெள்ளம் தேக்கி இருந்து உண்பதற்கு. யாரு ஊர்ல இருக்கிறவன் இல்லை, நீயே அந்த கருணையை உண்ப. இந்த பாடம் அவனுக்குள்ள போச்சுன்னா இந்த மாதிரி ஒரு எண்ணம் வருமா? எங்க தடுமாறினா இந்த மாதிரி ஆகும் அப்படின்னா, உழைப்பை கொடுத்ததுக்கு ஒரு தெய்வம் சாட்சியா நிக்குது. அந்த தெய்வம் நம்மளை பார்க்குதுன்னு சொன்னா இந்த தடுமாற்றமே வராது. கொடுத்தவர் போயிட்டாரு, நமக்கு என்னங்க, நமக்கு தான் எல்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னா கொடுத்த ஒரு ஆளை எல்லாத்தையும் வாங்கவும் முடியும். புரியுதுங்களா? அங்கே கற்பூர ஆரத்தி ஏற்றி கொடுக்குறது ஏதோ சாதாரண விஷயம் இல்லை. நீ சத்தியம் பண்ணாலும் அங்கே சத்தியம் வாங்குறாங்க. யாரை சாட்சியாக வச்சு? குருநாதரை சாட்சியாக வச்சு. இதெல்லாம் புரிஞ்சால்தான் ஞானம். அந்த ஞானம் நம்மளை கடை சேர்க்கும். வெறும் பாடம் பண்ணுறவன் ஊர் போய் சேரவே மாட்டான், ட்ராவல் தான் பண்ணி நிற்பான். எந்த ஜங்ஷனில் நிற்கணும்னு ட்ராவல் பண்ணி என்ன பிரயோஜனம்? நீ ஏதோ ஒரு ஊருக்கு போனோன்னா அந்த ஊரில் ட்ரெயின் நின்னா தான் இறங்குவ. இறங்க வேண்டிய இடத்துல தூங்கிட்டேன்னா போயிடுமே. அந்த மாதிரி ஆள்லாம் இருக்கிறானே. திருவள்ளூரில் ஏறுவாங்க, நடுவில் வில்லிவாக்கத்தில் இறங்கணும், நல்லா தூக்கம். அது எங்கே போய் நிற்கும்? திரும்பி சென்ட்ரலில் போய் நிற்கும். வெளியாகலாம் தாண்டி போய் நின்றோம். ஐயோ சென்ட்ரலில் போய் திப்பு திப்புன்னு ஏறணும், என்னப்பாச்சு சென்ட்ரலுங்க இது, ஐயோ நான் வில்லிவாக்கம் ஏறணுங்க. சரி வந்தவர் அப்பயாச்சும் விழிப்பாக்கணும்ல, அப்பவும் விழிப்பான், அங்கேயும் ஒரு தூக்கம் போடு, திருப்பி அது திருவள்ளூர் வந்து நிற்கும். அப்போது இறங்க வேண்டிய இலக்கு என்னன்னு தெரிஞ்சு அங்கே இறங்கிறதுக்கு நம்ம விழிப்பாக இருக்கணும். மதி மயங்குனா தெரிஞ்சுக்கினே தான் இருப்போம், ஆடு மாடு தெரிகிற மாதிரி. அவன் கூடவே மாட்டான், அங்கே ஊர் போய் நம்ம சேரவும் மாட்டோம். அப்போ இதுக்கெல்லாம் ஒரு விஷயம் என்னன்னா அந்த கருணை. இறைவன் கருணையானவனா இறைவனை போய் நீ சேரக்கூடிய உனக்கும் அதை தொத்திக்கணும். என்ன சாமி, ஒரு நோய் வருது, அந்த நோய்க்கு மருந்து அதே நோயில தான் கண்டுபிடிக்கிறான். சக்கரை நோய்க்கு சாமி, சக்கரை நோய்க்கு மருந்து எதில் இருக்குது சாமி? இன்சுலின் தானே. அதை எதுலேருந்து எடுக்கிறான்?
அதே பொருள் தான், எது சுரக்கலையோ அதே பொருளை வெளியே இருந்து இன்ஜெக்ட் பண்ணி அதை சுரக்க வைக்கிறான். அந்த மாதிரி இறைவன் எப்படிலாம் இருக்கிறானோ அப்படிலாம் நீ மாறினால் மட்டும்தான் அவனை போய் சேர முடியும். அவன் எண்ணெயாகவும் நான் தண்ணியாகவும் இருந்தால் இது எப்பவும் சேராமல் பிறக்கிறதும் சாவறதும் பிறக்கிறதும் சாவறதுமாவே இருக்கும். எனக்குள்ள அன்பு ஊற்றெடுக்கணும். நான் அவனை பற்றி நினச்சாலே என் கண்ணு கலங்கணும். அந்த கண்ணு தான் இறைவனை காட்டி கொடுக்க போகுது. அந்த கண்ணீர் தான் அதுக்கான அடையாளம். நான் உன்னை விட்டு பிரியலப்பா, நீ என்னை விட்டு பிரியலன்றது சாட்சி அந்த கண்ணீர் தான். வேற அக்ரிமெண்ட்டே கிடையாது. வாய் வார்த்தை அங்கே தேவையே கிடையாது. நினச்சா இந்த கண்ணீர் சுரக்கணும். ஒரு மாடு கூட தான் குட்டிக்கு பால் கொடுக்கலன்னா, அது குடிக்கலைன்னா இது தானாகவே மடியிலேருந்து பால் சுட்டும். ஏன்? அந்த குட்டி மேலே அதுக்கு இருக்கிற பாசம், அந்த கருணை, ஐயோ அந்த குட்டி இப்போ சாப்பிடலன்னா என்ன ஆகும் அப்படின்ற அந்த வேதனை தானாகவே அது பால் மடியிலேருந்து பால் கறக்கும். யாரும் கறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி உன் மனசும் பக்குவப்பட்டா உனக்கும் கருணை சுரக்கும். அந்த கருணையான மனம் தான் அவன்கிட்ட போய் சேர்க்கும். சரிங்களா சாமி?
Okay sir.
இல்லை சார்.
இந்த அகப்பை சித்தர் சொல்றாரு.
ஆ?
அகப்பை சித்தர் ஒரு கேள்வி கேட்கிறாப்புல, எத்தனை காலம்தான் அகப்பே யோகம் இருந்தால் முத்தானும் ஆகாயடி அது இந்த மோட்சம் கிடையாதுன்னு சொல்லி போறாரு.
ம் ம் ஆமாம்.
அப்ப யோகம் செய்தால் மோட்சம் கிடைக்காதா?
யோகம் செஞ்சால் மோட்சமே கிடைக்காது. எல்லாரும் அப்படிதான் தப்பா நினச்சிங்கிறாங்க. யோகம் செய்யறதுனால யாரும் மோட்சத்துக்கே அடைய போறதில்லை சாமி. இப்போ யார் தான் அடையுது? அப்போ எதுக்கு தான் யோகம் பண்ணுறதுன்னா, யோகத்தோட பலனை நீ அனுபவிக்கணும். வெறும் யோகம் பண்ணா உனக்கு ஆணவம் தான் வரும். எனக்கு எல்லாமே தெரியும், என் குருநாதர் எனக்கு எல்லாமே கொடுத்துறாரு, நானும் குருவும் ஒன்று அப்படின்ற ஆணவம் வந்துடும்டா. ஆனால் யோகம் பண்ணி அந்த அனுபவத்தை நீ சுவைக்க ஆரம்பிச்சிட்டனா, இதை கொடுத்தவன் சாதாரண ஆள் இல்லை, இறைவன் அப்படின்னு நீ நினச்சிட்டேன்னா அங்கே என்ன வரும்? இந்த யோகம் அப்படி ஒரு நிலையை காட்டி கொடுக்கணும், அப்படி ஒரு அனுபவத்தை உனக்கு காட்டி கொடுக்கணும். அப்போ என்ன ஆகும்? நீ ஒரு ஜீரோன்னு அதை காட்டணும். நான் எனக்குள்ள இருக்குது, நான் யார் தெரியுமா, இந்த ஊர்ல நான் பெரிய ஆளுன்னு எவனா சொன்னானா அவன் ஆணவம் குடிக்கொண்டு இருக்குது, அங்கே இறைவன் இல்லை. யோகம் நீ ஒண்ணுமே இல்லைடா, நீ ஒரு ஒன்றுத்துக்கும் உதவாத ஜீரோடான்னு அவனுக்கு அவனை உணர்த்துனா அந்த யோகம் தான் அவனுக்கு ஞானத்தை காட்டும், அதுதான் தெய்வத்தை காட்டும். அப்போ யோகம் பண்ணக்கூடியவங்களாம் தகுதி என்னப்பா அப்படின்னா, நான் ஒன்றுமே இல்லைன்னு அவனுக்கு என்னைக்கு தோணுதோ அன்னைக்கு அவங்க பூரண ஞானம் அடைஞ்சிட்டாங்க. வெறும் யோகம் ஞானமே கிடையாது சாமி. 8000 ஆண்டு யோகம் இருப்பினும் கண்ணார் அமுதனை கண்டார் இல்லை. 8000 வருஷம் எண்ணி சொல்ல முடியாத வருஷம் யோகம் இருந்து கண்ணார் அமுதனை ஏன் காணல?
அவன் இந்த கண்ணுல மணி மாதிரி இருக்கான்னு அவனுக்கு தெரியல, அவன் எதிரில் பார்த்துக்கிறான்பா. நீ பார்க்கல, அவன் உனக்குள்ள உட்காந்து பார்க்குறான். இந்த கண்ணின் மணியா, கண்ணு வெறும் கண்ணு பார்க்காது, இந்த கண்ணுல மணியா அவன் இருந்தால் மட்டும்தான் எதிர்க்க பார்க்கக்கூடிய காட்சி கிடைக்கும். அதை யோகம் பண்ணக்கூடிய உணரணும். இந்த பக்குவத்தை அந்த யோகம் தரணும். கல் மாதிரி இருக்கிற இந்த மனசு களிமண் மாதிரி எதை ஒன்றா செய்யலாம்ப்பான்ற பக்குவத்துக்கு வந்தால் அதுதான் இறைவனை காட்டி கொடுக்கும், வெறும் பாடம் காட்டாது.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.